Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ சிலபஸில் நம்மளுக்கு தமிழில் அஞ்சாவது யூனிட்டாக இருக்கிற வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இதில் இருக்க டாபிக் தான் நமக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ரீட் பண்ணி நம்மளுக்கு கொஷின்ஸ் கீழே இருக்க கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக ஆன்சர் போடணும். இது ஒரு டாப்பிக்காக வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூனிட்ல வந்து நம்மளுக்கு மொத்தம் வந்து 15 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள் தான். இதை ஈஸியாக வந்து நம்ம மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதில்லை. ப்ரீவியஸ் கொஸ்டினில் எப்படி கேட்டிருக்காங்க பேராகிராஃப் டைப்பு அப்படின்றத பார்த்தாலே ஓரளவுக்கு ஓகே தான், ஓகேங்களா? ஸோ இன்னொன்று, இதில் அதிகமான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணாமல் சீக்கிரம் வந்து அதை ரீட் பண்ணி அதுக்குரிய ஆன்சர் வந்து நம்ம நோட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ பேராகிராஃபுக்கு வந்து பக்கம் பக்கமாக வாசிச்சுட்டு இதில் டைம் வந்து லேட் ஆகாமல் சீக்கிரம் வாசிச்சுட்டு ஆன்சர் குறிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கு ப்ராக்டிஸ் வேணும். ஸோ அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வருஷம் 2024 TNPSCயில் நடந்த பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்கள்ல, பத்தி கொடுத்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்கள்ல. ஸோ அதுதான் நம்ம கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க, சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம சிலபஸ் வைஸாக வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து வரும். ஸோ அது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, சரிங்களா? அதான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் எடுத்து கொடுக்குறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் லைக் பண்ணிடுங்க. நம்ம கொஷின்ஸ் பார்க்கலாம். பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பத்தி என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம ரீட் பண்ணிக்கலாம். கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது. ஏரா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பலினுடைய உறுப்புகளில் சிலவாகும். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் ஏரா எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி வந்து சுக்கான். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு வந்து நங்கூரம். சமுக்கு என்னும் ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்தினர் என்று கப்பல் சாஸ்திரம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. ஸோ இது இங்கேயே பேராகிராஃப் கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து வந்து கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ இதில் இருக்க ஆன்சர் இருக்குது. அதனால் ஈஸியாக வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஆனால் இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதில் அதிக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அங்கே தான் ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. பின்னாடி திருப்பி திருப்பி பார்த்து அதுக்குரிய ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சோன்னா கண்டிப்பாக வந்து டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஆனால் ஒரு டைம் ரீட் பண்ணிங்கன்னா அடுத்து வந்து ஆன்சர் குறிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏரா. கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி வந்து சுக்கான். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு வந்து நங்கூரம். கப்பலின் குறுக்கு மரத்தினுடைய பெயர் வந்து பருமல். கப்பல்களில் பயன்படுத்தும் ஒரு கருவியாக கப்பல் சாத்திரம் நூல் குறிப்பிடுவது வந்து சமுக்கு. அடுத்து ரெண்டாவது பேராகிராஃபு. 20ஆம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் தமிழர்களின் பங்கு மகத்தானது. அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி போன்றோர் வரிசையில் மற்றும் ஒரு வாம்.
மற்றும் ஒரு வைரம். தமிழ்நாட்டை சேர்ந்த அறிவியலாளர் சிவன் இஸ்ரோவின் 9வது தலைவர். இந்த பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் எனும் சிறப்புகளுக்குரியவர். 2015ஆம் ஆண்டில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மைய நிறுவனத்தின் தலைவராகவும் வந்து பொறுப்பேற்றிருக்கார். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். 20ஆம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் யாருடைய பங்கு வந்து மகத்தானதுன்னா தமிழர்களினுடைய பங்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த அறிவியலாளர் வந்து சிவன், கே சிவன். இஸ்ரோவினுடைய 9வது தலைவர் வந்து சிவன். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய சுருக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க இஸ்ரோ. இதெல்லாம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது. முதல்ல மனப்பாடம் பண்ணி கொஸ்டின் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும் ஆன்சரு. இப்போ அவங்களே ஆன்சரும் கொடுத்து அவங்களே கொஸ்டின் கேட்டு இதிலேருந்து எழுதுங்கன்னு இருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக மாற்றிட்டாங்க. இதில் ட்விஸ்ட் வைக்கிறது டைம் தான். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். வந்து முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் திருப்பாமல் சீக்கிரம் வந்து ஆன்சர் குறிக்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த இது பார்க்கலாம். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்கள். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும். இது தரைத்தளத்தோடு 8 அடுக்குகளை வந்து கொண்டது. பரப்பளவு மட்டும் 8 ஏக்கர் ஆகும் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து கொஸ்டின் கேட்காங்க. மேலே வந்து நோட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு பேராகிராஃபுமே எதுலேருந்து எது வரையும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்கன்னு. மேலே இதில் இல்லை. ஸோ இதில் வந்து நோட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அவங்களே கொடுத்துருவாங்க பேராகிராஃபுக்கு மேலேயே வந்து இத்தனாவது கொஸ்டின்ஸ்லேருந்து இத்தனாவது கொஸ்டின்ஸ் வரையும் இந்த பேராகிராஃப்லேருந்து எழுதிக்கலாம் ஆன்சர் அப்படின்றது. அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் வந்து நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம் வந்து ஊர்ப்புற நூலகம். சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய பரப்பளவு 8 ஏக்கர். அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவினுடைய இரண்டாவது பெரிய நூலகமாகும். அடுத்த பேராகிராஃபு, கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்வு செய்க. 4லேருந்து 8 வரைக்கும் பேராகிராஃப் ரீட் பண்ணலாம். தாமிரபரணி ஆற்றினுடைய மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கடற்கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்பட்டன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்பட்டது. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் பாளையங்கோட்டை. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ளது திருநெல்வேலி. பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றினுடைய கிழக்கு கரையில் வந்து அமைந்துள்ளது. பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை வந்து கல்வி நிலையங்கள். இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுவது வந்து திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். அடுத்த பேராகிராஃபு 52லேருந்து 56வது கொஸ்டின் வரையும் இருக்குது. இந்த பேராகிராஃப் சம்மந்தமாக சூரிய குடும்பத்தில் சூரியனை முதன்மையாக போற்றப்படுகிறது. சூரியனை சுற்றி கோள்கள் சூழ்ந்துள்ளன. பண்டைய தமிழர் சூரியன் முதலான 9 கோள்களை கோள்மீன் எனவும் அஸ்வினி முதலான 27 விண்மீன்களை நான்மீன் எனவும் பகுத்து கூறியதுண்டு. ஒவ்வொரு கோளுக்கும் காரண பெயரிட்டு அழைத்தனர். செந்நிறமுடைய கோளை செவ்வாய் என்றனர். புதிதாக அறிந்ததனால் புதன் என்றனர். இக்கோளுக்கு அறிவன் எனவும் பெயருண்டு. எந்த கோளுக்குன்னா புதனுக்கு. வியா என்னும் பெரிய, வியா என்றால் பெரிய என பொருள். எனவே வானில் பெரிய கோளாக வலம் வரும் வியாழன் என அழைத்தனர். வலம் வரும் கோளை வியாழன் என அழைத்தனர். வெண்மை நிறமுடைய கோள் வெள்ளி. இவை அனைத்தும் சங்க புலவர்களின் வானியல் அறிவையும் சிந்தனையும் புலப்படுத்துவதாக உள்ளன. கொஷின், சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் புதன். பண்டைய தமிழர் சூரியன் முதலான 9 கோள்களை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் கோள்மீன். புதன் கோளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் அறிவன். வானில் பெரிய கோளாக வலம் வருவது வியாழன். சங்க புலவர்கள் டேஸ் அறிவையும் சிந்தனையையும் பெற்றிருந்தனர். ஆன்சர் வானியல். அடுத்து கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய விடை எழுதுக. 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடுபடும் இலக்கிய வகை பரணி. ஆனை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்பது பரணியின் இலக்கணம். இவ்விலக்கணம் 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. அரசர்கள் இருவருக்கிடையான போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பாடப்படுவது பரணி. போருக்குரிய தெய்வமாகிய காளியை கருதுவர். பரணி இலக்கியங்களுள் மிகச் சிறந்தது கலிங்கத்து பரணி. போரில் குலோத்துங்க மன்னனிடம் கலிங்க நாட்டு மன்னன் தோற்று போனான். அதனால் கலிங்கத்து பரணி என பெயர் சூட்டப்பட்டது. இந்நூல் ஜெயங்கொண்டாரால் பாடப்பட்டது. 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. போருக்குரிய தெய்வம் காளி. அமர் என்பதனுடைய பொருள் போர். 96 என்பதை பிரிக்கும் முறை 90 + 6. இது நமக்கு இங்கே இல்லை, சரிங்களா? ஸோ இப்படியும் கொஸ்டின் கேட்கலாம். பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? ஆன்சர் ஜெயங்கொண்டாரால். அவ்வளோதான். இந்த வீடியோவில் ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதில் கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நீங்கள் படிக்கலாம் முடியாது, டைரெக்டாக அங்கே போய் தான் பார்த்து நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த பேராகிராஃப் தான் கேட்பாங்க, இப்படி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. முன்னாடி கொஸ்டின் எக்ஸாமில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம கலெக்ட் பண்ணி கொடுத்தது. இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு யூனிட்டில் இருக்க டாப்பிக்லாம் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வேணும் நோட்டிஃபிகேஷன் மூலியம் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ண thank you.